வணக்கம். இன்றைய செய்திகள். ராஜேந்திர சோழனின் ஆயிரமாவது ஆண்டு விழாவில் பிரதமர் பங்கேற்க வருவது தமிழகத்திற்கு பெருமை என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். ஆட்சியில் பங்கு கேட்க மாட்டோம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுதிபட தெரிவித்துள்ளது. எந்த கட்சி தலைமையிலான ஆட்சியிலும் நாங்கள் பங்கு கேட்க மாட்டோம் என்றும் அக்கட்சியின் செயலர் பே சண்முகம் கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் காலை மாலை நேரங்களில் பள்ளி மாணவர்கள் பலரும் படிக்கட்டுகளில் சாகசம் செய்வதால் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தவிப்புக்கு உள்ளாகி வருவதாக கூறப்படுகிறது. அடுத்தடுத்து பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் குறிப்பிட்ட கிராமங்களில் இருந்து வரும் பேருந்துகளில் மாணவர்களின் அடாவடி செயல் தொடர்ந்த வண்ணம் உள்ளதாகவும், தட்டி கேட்டால் ஓட்டுநர் நடத்துனர்களை கூட்டமாக சேர்ந்து மிரட்டுகின்றனர் என்றும், இதனால் அவர்கள் கண்டுகொள்வது இல்லை என்றும், பெற்றோர்களும் கண்டுகொள்வதே கிடையாது, போலீசாரும் நடவடிக்கை எடுக்க தயங்குகின்றனர் என்றும் கூறியுள்ளனர். பீகாரில் அரசு நல திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தில் எழுபதாயிரம் கோடி ரூபாய் எவ்வாறு செலவிடப்பட்டது என்பதற்கான பயன்பாட்டு சான்றிதழை மாநில அரசு சமர்ப்பிக்கவில்லை என மத்திய கணக்கு தணிக்கை அறிக்கை தெரிவித்துள்ளது. இதனால் அந்த திட்டங்களுக்கான நிதியில் முறைகேடு நடந்திருக்குமோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நாட்டின் பதினேழாவது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை நடத்தும் தேர்தல் அதிகாரியாக மாநிலங்களவை செயலர் பி சி மோடி நியமிக்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தானில் இருந்து அகதிகளாக வந்து குஜராத்தில் வசித்த நூற்று எண்பத்தைந்து பேருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் பாகிஸ்தானில் சிறுபான்மை மதத்தினராக இருந்து பல்வேறு இன்னல்களால் இந்தியாவிற்கு அடைக்கலம் தேடி வந்தவர்கள் ஆவர். குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதின் கீழ் அவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. யூகோ வங்கி முன்னாள் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் சுபோத் குமார் மற்றும் அவரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக துணை குற்றப்பத்திரிகையை அமலாக்கத்துறை தாக்கல் செய்துள்ளது. மாலத்தீவிற்கு நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் கடன் வழங்க இந்தியா தீர்மானித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியா மாலத்தீவு இடையே இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தத்தை விரைந்து இறுதி செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதோடு இருதரப்பு ஒப்பந்த பேச்சுவார்த்தையும் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இலக்குகளை பின்தொடர்ந்து சென்று தாக்கும் ஏவுகணையை ஆளில்லா விமானத்திலிருந்து செலுத்தும் சோதனையை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓ வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளது. ஆந்திர மாநிலம் கர்னூலில் உள்ள ஏவுகணை சோதனை மையத்தில் இந்த சோதனையை டிஆர்டிஓ மேற்கொண்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நிறைவடையவில்லை, தற்போதும் தொடர்ந்து வருகிறது. எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளும் வகையில் இந்திய ராணுவம் தயாராக இருக்க வேண்டும் என முப்படை தலைமை தளபதி அனில் சௌஹான் தெரிவித்துள்ளார்.
பீகாரில் ஆளும் கட்சியாக உள்ள ஐக்கிய ஜனதா தளம், பாஜக ஆகியவை எதிர்க்கட்சி தலைவரும் தனது மகனுமான தேஜஸ்வி யாதவை கொலை செய்ய சதி செய்து வருவதாக அம்மாநில முன்னாள் முதலமைச்சர் ராப்ரி தேவி குற்றம் சாட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரயில் பயணச்சீட்டுகளில் எண்பத்து ஒன்பது சதவீதம் இணைய வழியில் முன்பதிவு செய்யப்படுகிறது என்று ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இலக்குகளை குறிவைத்து துல்லிய தாக்குதல் நடத்த தகவல்களை பரிமாற்றம் செய்யும் வான் பாதுகாப்பு ரேடார்களை கொள்முதல் செய்வதற்காக பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடன் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை இந்தியாவில் யானை தாக்குதல்களால் இரண்டாயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் பலியானதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்த முயன்ற நான்கு நக்சல்கள் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒடிசா மாநில வனத்துறை அதிகாரி வீட்டில் சோதனை நடத்திய போது வீட்டிலிருந்து தங்க நாணயங்களும் கட்டுக்கட்டாக பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுவரை ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரொக்க பணம் எண்ணப்பட்டுள்ளதாகவும் தங்க கட்டிகள் உட்பட ஒன்று புள்ளி ஐந்து கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. காசாவில் முழுமையான போர் நிறுத்தம் வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. காசா மக்கள் எதிர்கொள்ளும் துன்பங்களை நிவர்த்தி செய்ய இடைக்கால போர் நிறுத்தங்கள் போதுமானது இல்லை என்று ஐநாவில் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. வியட்நாமில் பேருந்து கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் குழந்தைகள் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். தாய்லாந்து கம்போடியா மோதல் காரணமாக தாய்லாந்து நாட்டில் ஏழு மாகாணங்களுக்கு இந்திய சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டாம் என்று இந்திய தூதரகம் கூறியுள்ளது. பாகிஸ்தானில் கனமழை தொடர்பான சம்பவங்களில் மேலும் பதினான்கு பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த பேரிடரில் மொத்த உயிரிழப்பு இருநூற்று அறுபத்து ஆறாக உயர்ந்துள்ளது. இலங்கைக்கு வருகை தரும் சுமார் நாற்பது வெளிநாடுகளைச் சேர்ந்த மக்களுக்கு இலவச சுற்றுலா விசா வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வருகை தரும் India, China, Indonesia, Russia, Thailand, Malaysia மற்றும் ஜப்பான் ஆகிய ஏழு வெளிநாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா ஏற்கனவே வழங்கப்பட்டு வருகின்றது. பாகிஸ்தானில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையை தொடர்ந்து அந்நாட்டின் பஞ்சாப் மாகாணத்தில் டெங்கு காய்ச்சலின் பாதிப்புகள் அதிகரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.